வணக்கம் நண்பா, இது உங்கள் wrestling family 2.0. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, ரோமன் ரெயின்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரோமன் ரெயின்ஸை அட்டாக் பண்ணுறப்ப யாருமே ரோமன் ரெயின்ஸை வந்து காப்பாற்றலையே, அது ஏன் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி எழுந்திருக்கு. அதுக்கான ஒரு ரீசனை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நான் வந்து தொடர்ந்து ஒரு 4 நாளாக வீடியோ போடலை. அதுக்கான உண்மையான காரணம் என்ன, அதாவது என்னோடய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத நான் வீடியோவோட நான் எண்டில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அதாவது இதுக்கு முன்னாடி என்னோடய சேனலில் நான் போட்டிருந்தேன், அதாவது பிளட் லைன் 2.0ல் யார் தான் கெத்து, அதாவது சோலோ சிக்காவா இல்லை ஜாக்கப் ஃபாட்டோ அப்படின்னு கேட்டிருந்ததுக்கு அதிகமாக கவுண்ட் டவுன் பண்ணது யாருக்கு அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய ஜாக்கப் ஃபாட்டுக்கு தான். ஏன்னா ஜாக்கப் ஃபாட்டு தான் பிளட் லைன் 2.0ல் இருக்க ஒரு மிகப்பெரிய ஒரு தூணே நம்மளுடைய ஜாக்கப் ஃபாட்டு தான். நம்மளுடைய சோலோ சிக்காலாம் சுத்தம் இல்லை, அவரெல்லாம் ஓடந்தள்ளிடலாம். ஏன்னா அந்த பிளட் லைன் 2.0க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தளபதியாக யார் இருக்கிறா அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய ஜாக்கப் ஃபாட்டு தான். ஏன்னா ஜாக்கப் ஃபாட்டு வந்து MLWல வந்து வேர்ல்டு சாம்பியனாக இருந்திருக்காரு. அது இல்லாமல் இப்போ நம்மளுடைய WWEல இருக்கார்ல புக்கார்டி, அவர் தான் நம்மளுடைய ஜாக்கப் ஃபாட்டை வந்து ட்ரைன் பண்ணியிருக்காரு. ஏன்னா அந்த அளவுக்கு நம்மளுடைய WWE வந்து நம்மளுடைய ஜாக்கப் ஃபாட்டோட அந்த பெர்ஃபார்மன்ஸை பார்த்து தான் நீங்கள் WWEக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரி நம்மளுடைய அதிகமாக நம்மளுடைய டாமாலாங்கா வந்து பிடிச்சதை விட 2 மடங்கு வந்து WWEக்கு இப்போ ரொம்ப பிடிச்சிருந்துச்சாம். அதாவது ஜாக்கப் ஃபாட்டை எடுக்கிறதுனால. ஏன்னா ஜாக்கப் ஃபாட்டு வந்து எனக்கு தெரிஞ்சு ஏப்ரல்லையோ மேலேயோ வந்து நம்மளுடைய ஜாக்கப் ஃபாட்டு வந்து WWEல கான்ட்ராக்ட் சைனிங் பண்ணிட்டாராம். சைனிங் பண்ணாலும் நம்மளுடைய ஜாக்கப் ஃபாட்டோட அந்த ரிட்டனுங்கிறது கொஞ்சம் நம்மளுடைய WWE தள்ளி தான் வச்சுருந்தாங்களாம். இப்போ நம்மளுடைய WWEல வந்து நம்மளுடைய ஜாக்கப் ஃபாட்டோ இருக்கிறாரு. இப்போ வந்து நம்மளுடைய ஜாக்கப் ஃபாட்டை வந்து எதுக்கு ரொம்ப டாமினண்ட்டாகவும் திரும்ப நம்முடைய Roman Reigns அட்டாக் பண்ணுற அளவுக்கு எதுக்கு காட்டணும் அப்படின்னு கேட்டால், நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்முடைய சோலோவுக்கும் தான் ஒரு ஃபியூடு போக போகுதே தவிர நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் நம்முடைய சோலோக்கும் ஃபியூடு போகாது. இதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும் அப்படின்னு கேட்டால், நம்ம ஓஜி பிளட் லைன் இருந்துச்சுல, அந்த பழைய பிளட் லைனில் நம்முடைய Roman Reigns தான் இருந்தார். அவருக்கு கீழே யார் இருந்தா அப்படின்னு கேட்டால் நம்மளுடைய சோலோ சிக்கா தான் இருந்தார். அப்படியே மையமாக வச்சு தான் இப்போ பிளட் லைன் 2.0ல் வந்து நம்முடைய Roman Reigns இருந்த இடத்துல இப்போ நம்மளுடைய சோலோ சிக்காவா இருக்கார். அதே சோலோ சிக்காவா இருந்த இடத்துல நம்முடைய ஜாக்கப் ஃபாட்டு இருக்கார். Roman Reigns வந்து யாரோ சேலஞ்சு பண்ணுறாங்க, நீ வந்து என்னோட ஃபைட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி Roman Reigns வந்து சேலஞ்சு பண்ணுறாங்க அப்படின்னா, உடனே நீ வந்து என் கூட ஃபைட் பண்ணுற அளவுக்கு நீ தகுதி இல்லை, நீ வந்து சோலோ கூட மோது, சோலோ கூட மோதி சோலோவை ஜெயிச்சுட்டு நீ வந்து என்ன சேலஞ்சு பண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் நம்முடைய Roman Reigns சொல்லுவார். இப்போ அதே கதை தான் நம்ம Roman Reigns வந்து இப்போ முழுக்க முழுக்க ஒரு பேபி ஃபேஸ் ரெஸ்லராக தான் இருக்கார். இப்போ நம்மளுடைய Roman Reigns வந்து டேரெக்டாக வந்து நம்மளுடைய சோலோவை தொட முடியாது. ஏன்னா யார் இருக்கா அப்படின்னு உங்களுக்கே தெரியும். சோலோவை தொடுறதா இருந்தால் நம்மளுடைய ஜாக்கப் ஃபாட்டா தான் ஃபஸ்ட்டு தொடணும். அதனால் இப்போ நம்முடைய ரோமன் ரெயின்ஸுக்கும் சோலோக்கும் அந்த ஒரு ஃபியூடுங்கிறத தள்ளி வச்சுட்டு இப்போ ரோமன் ரெயின்ஸுக்கும் ஜாக்கப் ஃபாட்டுக்கும் அந்த ஒரு ஃபியூடை வந்து நம்மளுடைய WWE ரொம்பவும் டீப்பாக கொண்டுட்டு போக போகிறாங்களாம். இது இல்லாமல் இன்னொரு அப்டேட் இன்டர்நெட்டில் என்னமா போயிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டால், Roman Reigns வந்து அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் WWE சாம்பியனாக இருந்தார், 4 வருஷமாக லாங்கஸ்ட் ரெயினிங் சாம்பியனாக இருந்தார். இதே ஜாக்கப் ஃபாட்டு இப்போ தான் வந்தான், வந்த உடனே நம்முடைய ரோமன் ரெயின்ஸை வந்து நிலக்குலைய வச்சுட்டாரு. இதே ஜாக்கப் ஃபாட்டு வந்து Roman Reigns வந்து அந்த சாம்பியனாக இருக்கிறப்ப நம்முடைய Roman Reigns சாம்பியனாக இருக்கிறப்ப நம்முடைய ஜாக்கப் ஃபாட்டு வந்திருந்தார் அப்படின்னா ரோமன் ரெயின்ஸோட கதைங்கிறது அப்பயே முடிஞ்சிருக்கும். அவரோட டைட்டில் ரேஜன் வந்து இவ்வளோ தூரம் நீட்டிச்சிருக்காது அப்படி மாதிரி இப்போ இன்டர்நெட்டில் ஃபேன்ஸும் அதையும் ஒன்று கிளப்பி விட்ருக்கானுங்க. ஏன்னா இப்போ வந்து அதெல்லாம் மேட்டர் இல்லை, அதை கொஞ்சம் நம்ம தட்டி விடுவோம். இப்போ வந்து இப்போ Roman Reigns கூட யார் தான்ப்பா இருக்கிறா அப்படின்னு கேட்டால் யாருமே இல்லை. Roman Reigns ரொம்ப ரொம்ப சிங்கிள் பையனாக தான் சிங்கிளாக தான் இருக்கார். இவர் கூட வந்து நம்முடைய ஜிம்மி வந்து ஜாயின் பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் இருக்குது. ஏன்னா அவரும் மெடிக்கலி கிளியராக தான் இருக்கார். கண்டிப்பாக பிளட் லைன் வந்து என்ன அதை ஓல்டு பிளட் லைனில் நம்முடைய ஜே வந்து எனக்கு இது ரொம்ப டவுட்டு தான். ஆனால் ஜிம்மி வந்து இணைஞ்சிருவார். ஏன்னா அவர் வந்து மெடிக்கலி கிளியராக தான் இருக்கார். WWE அந்த ரிட்டனுக்காக தான் நம்முடைய ஜிம்மி வந்து எதிர்பார்த்து இருக்கிறாரு. ஏன்னா இப்போ WWE வந்து அந்த ஓல்டு பிளட் லைன் இருக்குல்ல, அதில் வந்து மெம்பர்ஸ் எல்லாம் கொஞ்சம் சேர்க்கறதுல வந்து ரொம்ப தாமதம் காட்ட போகிறாங்களாம். ஏன்னா உடனே எடுத்த உடனே எல்லாத்தையும் வந்து ரீயூனியன் பண்ணிட்டா ஃபேன்ஸுக்கு வந்து போர் அடிச்சு போயிருமா. அதனால ஒவ்வொரு ஆளையும் வந்து சேர்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப தாமதமாக ஆக போகுதான். இப்போ Roman Reigns வந்த உடனே இப்போ பிளட் லைனில் அந்த பழைய பிளட் லைனில் இப்போ நம்மளோட ஜிம்மியாக இருக்கட்டும், ஜேவாக இருக்கட்டும், செமிசேனாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே உடனே ரீயூனியன் பண்ணிட்டா இந்த ஓல்டு பிளட் லைனுக்கான ஒரு மகிமை அப்படிங்கிறது தெரியாமல் போயிடும். என்னடா வந்தாங்க உடனே ஒன்று சேர்ந்துட்டானுங்க அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸை வெறுத்துருவாங்க. இதே இப்போ நம்மளுடைய Roman Reigns வந்து இப்போ நேற்று அடி வாங்கினார்ல சோலோ சிக்கா கூட, டாமாட்டாங்க ஜா இவனுங்க எல்லா கூடயும் நம்முடைய எல்லாருமே சேர்ந்து நம்ம Roman Reigns எப்படி பயங்கரமாக அடித்தாங்க அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த ஒரு சிம்பத்தியை ஃபஸ்ட்டு க்ரியேட் பண்ணணும். க்ரியேட் பண்ணிவிட்டு அதாவது ரோமன் ரெயின்ஸை காப்பாற்றுறதுக்கு யாருமே வரமாட்டாங்களா, ஜே வரமாட்டாரா, ஜிம்மி வரமாட்டாரா, செமிசேன் வரமாட்டாங்களா, இல்லை ஹிக்குலி வரமாட்டாரா, இல்லை ஜில்லா ஃபோட்டோ வரமாட்டாரா அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கொண்டுட்டு வரணும். Roman Reigns இவ்வளோ அடி வாங்குறாரு, இவருக்கு யாருமே வரமாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு சிம்பத்தியை க்ரியேட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். ஃபேன்ஸுக்காக தோணும் இவங்க வரணும் அப்படிங்கிற மாதிரி தோணுனா தான் அப்போ வந்து அந்த ரிட்டன் இருந்தால் ஃபேன்ஸ் மத்தியில் அதிகமாகவே ஏற்றுக்கொள்ளப்படும். டப்புன்னு வந்தாங்க ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா ஃபேன்ஸ்லாம் ஏற்றுக்க மாட்டாங்க, தட்டி விட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அதனால் இப்போ ரோமன் ரெயின்ஸோட ரிட்டனுங்கிறது இருந்துருச்சு. ஆனாலும் Roman Reigns அந்த பழைய பிளட் லைனை ரீயூனியன் பண்ணுறதுக்கு ரொம்ப நாளாகும். அதாவது ஒவ்வொரு பேப்பருக்கு கூட ஒவ்வொரு ஆள் ரிட்டன் வரலாம் அப்படிங்கிற மாதிரி இப்போ பலவிதமான ரூமர் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அப்படி வந்தால் தான் நல்லா இருக்குன்னு என்னோட ஒப்பீனியன் கூட. டக்குன்னு வந்து ஒன்று சேர்றதுக்கு ஒவ்வொரு பேப்பர்லேயே வந்து ஜேவாக இருக்கட்டும், ஜிம்மியாக இருக்கட்டும், செமிசனாக இருக்கட்டும், இல்லை ஜாக்கஃபாட்டாக இருக்கட்டும், இல்லை நம்ம ஹிக்குலியாவாக இருக்கட்டும், அப்படி வந்து சேர்ந்தால் தான் நல்லா இருக்கும். ஆனால் இது இல்லாமல் ஸ்மாக் டவுன் ஆஃபரில் வந்து Roman Reigns வந்து அந்த அதாவது பேக் ஸ்டேஜுக்கு போகிறப்ப நம்மளுடைய Roman Reigns வந்து ரொம்பவும் அடிபட்டதுனால அவரால் நடக்கக்கூட முடியாமல், ஆனால் ரெஃபரியோட அந்த ஹெல்ப் வந்து நம்மளுடைய ஹெல்ப் வந்து நம்மளுடைய ரெஃபரிஸ் கேட்டாங்க. அதாவது வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, அதாவது நீ வெளியில் போடா, ஓரம் போடா அப்படிங்கிற மாதிரி Roman Reigns சொல்லிட்டு அவராக தன்னை தானே துணை அப்படிங்கிற மாதிரி அவரே நடந்து போயிருக்காரு. அந்த வீடியோ வந்து நான் காட்டிடுவேன். காட்டிட்டானா யூடியூப்காரன் வந்து எனக்கு காப்பி ரைட் கொடுத்துருவான். அதனால தான் எனக்கு பழைய பிரச்சனைகள் போய்கிட்டு இருக்குது. அதனால தான் நான் வீடியோ போடாததுக்கு காரணமே இதனால தான். அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் அந்த பிளட் லைன் 2.0 வந்து சமாளிக்கிறதுக்கு கண்டிப்பாக நம்மளுடைய ரோமன் ரெயின்ஸால் முடியல அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸு வந்து ஏற்றுக்கிட்டாலும் சரி, அதுக்கப்புறம் ரோமன் ரெயின்ஸு வர்றப்போ சரி, அந்த பிளட் லைனுங்கிறது பழைய பிளட் லைன் ரியூனியன் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஃபேன்ஸு நினச்சா மட்டும்தான் இந்த பிளட் லைன் அப்படிங்கிறது ரியூனியன் ஆகும். அதாவது பழைய பிளட் லைன் ரியூனியன் ஆகும். அப்படி ஆனால் தான் ஃபேன்ஸுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. ஏன்னா அப்போ தான் ஒரு என்டர்டைன்மெண்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் பிளட் லைன் ஒன்று சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் நம்முடைய பிளட் லைன் 2.0க்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சியே இருக்குது. அதனால் நீங்கள் ரொம்பலாம் ஆவலாக படாதீங்க. அதாவது ரோமன் ரெயின்ஸை காப்பாற்ற யாருமே வரலையே அப்படின்னு சொல்லாதீங்க. மெதுவாக தான் கண்டிப்பாக WWE கொண்டுட்டு வர போகிறாங்க. ரோமன் ரெயின்ஸோட அந்த ஓஜி பிளட் லைன் வந்து ரியூனியன் ஆகுது அப்படின்னா அதில் வந்து ஃபஸ்ட்டாக வந்து அந்த ஓஜி பிளட் லைனில் இணைஞ்சா யார் இணைஞ்சா ஃபஸ்ட்டு நல்லாயிருக்கு அப்படின்னு உங்களோட கருத்து சொல்லுங்கள். அதாவது ஜிம்மியா, ஜேவா, இல்லை இக்யூலியோவா, இல்லை பால் ஹேமனா, இப்போ நான் சொல்கிற மாதிரி இப்போ ஜாகா, அதாவது ஜில்லா பாட்டா அப்படிங்கிற மாதிரி யார் வந்து அந்த ஓஜி பிளட் லைனில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரோமன் ரெயின்ஸுக்கு ஹெல்ப் பண்ணி அந்த ஓஜி பிளட் லைனில் இணைஞ்சா நல்லா இருக்குது அப்படின்னு உங்களோட கருத்தை நான் மறக்காமல் சொல்லுங்கள் நண்பா. சரிங்களா? அதாவது நான் அதை ஃபஸ்ட்டே நான் சொன்னேன். அதாவது நான் வந்து ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு சொன்னேன்ல, அதாவது என்னோடய சேனல் வந்து மானிட்டேஷனுக்கு எலிஜிபிள் ஆகி ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி ரிஜெக்ட் பண்ணி என்னோடய சேனல் வந்து இப்போ போகிற நிலமையில இருக்குது. அதனால் அந்த சேனல் வந்து ஒரு வேளை இப்போ நான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த wrestling family 2.0 channel வந்து போயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இதுக்கப்புறம் இன்னொரு சேனல் வந்து நான் ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு டவுட்டில் இருக்கிறேன். அப்படி ஒரு வேளை இந்த சேனல் போயிருச்சு அப்படின்னா இன்னொரு சேனல் நான் ஆரம்பித்தானாலும் எனக்கு இப்போ தர ஒரு சப்போர்ட்டாக நீங்கள் கண்டிப்பாக தாங்க நண்பா. ஏன்னா நான் கஷ்டப்பட்டு நான் வீடியோ போட்டும் இது வந்து எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாமல் கடைசியில் போயிருச்சு. அதனால் யூடியூப்காரன் வந்து எனக்கு ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டான். நானும் பல விதமான எல்லாம் பண்ணியும் ஆனால் அவன் வந்து யூடியூப் தரப்புலேருந்து இது வந்து ரீயூஸ்டு கண்டென்ட் தான் அப்படிங்கிற மாதிரி ரிஜெக்ட் பண்ணிட்டானுங்க. அதாவது இப்போ எப்படி எனக்கு ஆதரவு தரீங்களோ அதே மாதிரி உங்களோட ஆதரவை எனக்கு தொடர்ந்து தாங்க நண்பா. ஏன்னா உங்களோட ஆதரவு தான் எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பா. இப்போ எப்படி தரீங்களோ அதே ஆதரவை எனக்கு தொடர்ந்து தாங்க நண்பா.